ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நாளைக்கு அப்படியே வந்து நாளைக்கு அப்படியே
சென்னையில் இருந்தப்போ எடுத்த வீடியோ தான் அது. பாப்பா அங்கே வந்துட்டு ட்ராயிங் காம்படிஷனுக்காக போயிருந்தோம். திருவள்ளுவர் அந்த பார்க்கில், வயப்பாக்கம் பார்க், அங்கே போனப்போ எடுத்தது. திருக்குறள் கூட சொல்ல சொல்லி இந்த பார்க்கில் தான் பாப்பா பத்து சொன்னால் அவங்க எட்டு கவுண்ட்டு போட்டாங்க. அந்த பார்க்கு தான் இது. சென்னையில் இருந்தப்போ எல்லாமே நல்லா தான் இருந்தது. அடிக்கடி இந்த பார்க்குக்கு தான் வருவோம். என்ன சென்னையில் ஒரே ஒரு ட்ராபேக் தான், அக்டோபர் நவம்பர் அந்த டிசம்பரில் வந்துட்டு நல்லா மழை பெய்யும், தெரியும் எல்லாத்துக்கும். அதுவும் இல்லாமல் லாங் டிஸ்டன்ஸு ஊருக்கு, அதனால் நாங்கள் முடிவு பண்ணிகிட்டே இருந்தோம். பாருங்கள், இப்படி தான் மழை
இப்போ மதியம் ரெண்டு மணிக்கெல்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க.
பெய்யும் இந்த அந்த சீசனில். நாங்கள் பிளான் பண்ணது தான் கோயம்புத்தூர் மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு,
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துச்சு மதியம், மறுபடியும் அடிச்சு ஊத்திட்டே இருக்கு.
அதனாலேயே நாங்கள் மாறி வந்துட்டோம் இப்போது.
அதனால தண்ணி அப்படியே காலையில இருந்து வத்தவே இல்லை. நம்ம எப்பயும் ரோட்ல நிப்பாட்டுவோம் பைக்கை. இன்னைக்கு இருக்க தண்ணிக்கெல்லாம் ரோட்ல நிப்பாட்டக்கூடாதுன்னு இங்க எடுத்துட்டு வந்து வச்சுட்டு கொஞ்சம் மேட்ல
மற்றபடி சென்னையில் எல்லாமே பக்கத்துலேயே கிடைக்கும் எங்களுக்கு ஈஸியாக.
வாழை மரம் எல்லாம் வலிச்சு காத்துக்கு ஒரு இலை கூட உடஞ்சிருச்சு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோயம்புத்தூர் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம் வண்டியில்.
கீழெல்லாம் வீடு இந்த பில்டிங் வாழை மரம் இருக்குல்ல, மேலே எதுவுமே வாய்க்காது. எத்தனை வயிறு இருந்துச்சு?
சத்துக்களுடன் மிஸ்டர் கோல்ட் ரிஃபைன்ட் சன்ஃப்ளவர் oil. எல்லா ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வழங்கும் ஜெயம் ரவி, நித்யா மேனன் நடிப்பில்.
பின்னாடி தூங்கு போ, போப்பா. ம்
கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்தில் இன்று.
பாத்துட்டு ஆனா.
ஒன்றும் தெரியாது. நைட்டு இருந்தாக்கா லைட்டு கீட்டு இருந்தா தெரியும்.
அங்க பாருங்க, அந்த ஒளி மட்டும் அங்க அங்க மட்டும்.
அதே இல்லாம.